Hello my dear friends, welcome back to M S love Priya channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சந்தைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிருக்கேன். செஞ்சினாலே சந்தை தான் ரொம்ப ஃபேமஸ். நான் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சந்தை ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த ஆர்வத்தில் நானும் இந்த வெயிலில் வந்து தாங்கிக்கிட்டு சந்தைக்கு கிளம்புனேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் அதிகமாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கடைங்களே அதிகமாக இல்லை. எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா மல்லிகை கடை, செப்பல் கடை அந்த மாதிரிலாம் தனித்தனியாலாம் இருக்காது. கிராமன்றதால வெள்ளிக்கிழமை ஆனால் சந்தை போடுவாங்க. ஸோ சந்தையில் தான் போயிட்டு எல்லாமே வாங்கிட்டு வரணும். கொஞ்சம் தூரம் ரெண்டு கடைக்கு போனதுக்கே வெயில் அப்படியே மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தா இந்த கார்னரில் போண்டா தான் விற்கும் சின்ன வயசில். இப்போ அதெல்லாம் விற்கவே இல்லை. டாய்ஸ் விற்கும், நிறையா ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் விற்கும், எதுவுமே விற்கல ஃப்ரெண்ட்ஸ். நாலஞ்சு காய்கறிங்க சின்ன சின்னதாக கொஞ்சம் கடைங்க வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜூஸ் வாங்கி எல்லோரும் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் டீம்மேட்ஸோட தான் நாங்கள் எங்கே போனாலும் வெளியே போவோம். அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அக்கா பொண்ணு அவள், அப்புறம் சித்தி பிள்ளைங்க, என்னோடய தங்கச்சி, தம்பி, அப்புறம் அக்கா பொண்ணு, அப்புறம் அண்ணன் பொண்ணு, அவ்வளோதான். மொத மொதல் தம்பியை அம்மாட்ட விட்டு நான் வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் சந்தைக்கு ஒன் ஹவரில் நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கே நாங்கள் போயிட்டோம். ஆட்டோ வச்சுன்னு தான் வந்தோம். ஸோ அதனால் ஆட்டோவை மூளையக்கா நிற்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பானிபூரி அப்பளம், அதுக்கப்புறம் இந்த கலர் கலர் அப்பளம் தான் என்னோடய ஃபேவரட் ஃப்ரெண்ட்ஸ். நீட் நீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு முக்கியமாக கருவாட்டு சந்தைக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். கருவாட்டு சந்தை நல்லா இருந்துச்சு. மற்றபடி பார்த்திங்கன்னா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நிறையா தின்பண்டங்கள் விற்கும். அது எதுவுமே விற்கல, ரொம்ப ஏமாற்றமாயிடுச்சு. மக்காசோளம் சென்னையில் கிடைக்கவே மாட்டுது, ஸ்வீட் கார்ன் தான் கிடைக்கிது. ஸோ மக்காசோளத்துக்காகவே மெயினாக வந்து அது இல்லவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஸ்கூல் போச்சு பார்த்தீங்களா, அந்த ஸ்கூலை நான் வந்து சின்ன வயசில் பார்த்து பார்த்து ரொம்ப ஏங்கியிருக்கேன். ஏன்னா அது இங்கிலீஷ் மீடியம், நான் படித்தது தமிழ் மீடியம். இருந்தாலும் நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். பட் இப்படியாப்பட்ட ஸ்கூல்லாம் நம்மளால் படிக்க முடியலையேன்னு ஏங்கியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுக்கிடையில் பார்த்திங்கன்னா என் ஸ்கூல் பிள்ளைங்க நிறைய பேர் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் அவங்களெலாம் நான் வீடியோ எடுக்கலை. சரி, நான் அவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை வீடியோலாம் காட்ட முடியாதுன்னு அவங்கள நான் வந்து வீடியோ எடுக்கல. அதுக்கப்புறம் கருவாடு பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மெயினாக ஃபஸ்ட்டு கருவாடு வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கருவாடு கடைக்கு போயிட்டு நானூறுபாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோ கிட்ட எல்லா கருவாடுலையும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கினேன். நிறைய பேர் இருந்தாங்க, யார்கிட்ட வாங்குறது கன்ஃபியூஸாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒருத்தங்க தொட்டிலாம் கட்டி குழந்தைய வச்சு கஷ்டப்பட்டு விற்றுட்டு இருந்தாங்களா, நம்ம தான் குழந்தைய தனியாக வச்சு கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து செப்பல் கடைக்கு போனோம். செப்பல் கடைக்கு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு செப்பலை வாங்கிட்டு கொஞ்சமாக பஜ்ஜி மிளகாலாம் வாங்கிட்டு பிள்ளைங்களுக்கு பஜ்ஜி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா அக்கா செம்மையாக எங்களுக்கு பிடிக்கும்க்கா சொன்னாங்க. அப்புறம் அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்தும் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் அப்பாவுக்கு வந்து சுகருக்கு என்னென்ன காய்கறி சாப்பிட்ணுமோ இந்த சவுச்சோலாம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் கூடமே நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். அப்புறம் எலுமிச்சை பழம், சிட்ரிக் ஆசிட் இருக்கிற பொருளாக சாப்பிட சொல்லியிருந்தார் டாக்டரு. ஸோ அதெல்லாம் வாங்கினோம். ஒரே ஒரு ஃபேன்சி கடை தான் இருந்துச்சு. எங்கள் ஊர் ஃபேன்சி கடை இதுதான் பாருங்கள். செப்பல் கடையும் இதுதான் பாருங்கள். இந்த குளம் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சந்தையிலேருந்து பார்த்தீங்கன்னா ராணிக்கோட்டை வந்து தெரியும். ஸோ அதையும் நான் கிளிப்பிங்கில் காட்டினேன், அப்போ வாய்ஸ் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ ரொம்பவே ஜாலியாக இருக்கும். இந்த மரம் ரொம்ப முக்கியமான மரம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல்லேருந்து நான் போகும்போது வரும்போது எங்கள் வீடு வந்து ஃபஸ்ட்டு இங்கே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இப்போ நாங்கள் கிராமத்துக்குள்ளே போயிட்டோம். ஸோ இங்கே வந்து நான் உட்காந்துப்பேன் பேக் எடுத்துகிட்டு, ஏன்னா ரொம்ப தூரம் நடந்து வந்து மூச்சு வாங்குமா. இங்கே உட்காந்துட்டு இங்கே ஒரு தாத்தா இருப்பார், அவர்கிட்ட தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வீட்டுக்கு போவேன். அந்த ஞாபகம்லாம் எனக்கு வந்துச்சு, ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அப்புறம் என்ன, முட்டையை தூக்கு முட்டையை தூக்குன்னு சொல்லி தூக்கிட்டு போக வேண்டியதாக எல்லா பொருளையும் வாங்கிட்டு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சின்ன பிள்ளையிலேருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு ஒரு கட்டைப்பை எடுத்துப்பேன், அதில் போட்டுட்டு நான் மாட்டும் தலையிலலாம் வச்சு தூக்கிட்டு போவேன். தண்ணி வந்து ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் போட்டிருப்போம், ஜொனைக்கு போய் எடுத்துகிட்டு வரணும், சந்தைக்கு வந்து தான் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வரணும், தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வரணும். இந்த மாதிரி அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாட்டா பாய்.